இங்கு சூனியம் செய்யப்படும் இந்த அறிவிப்பை எல்லாம் தாண்டி இங்கு சூனியம் நீக்கப்படும் என வைக்கவே முடியாதுன்னு மார்க்க சொல்லுது நீ என்னத்தை நீக்கிற மூன்று மாத கால பயிற்சி வகுப்பு விளம்பரம் வைக்கவே முடியாத சூனியத்தினால எந்த பாதிப்பும் இல்லைன்னு மார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கு எதை நீ நீக்க போற இங்கு சூனியம் நீக்கப்படும் சூனியம் நீக்குவதற்கான ருக்கியாக்கள் சொல்லப்படும் உங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும் மருத்துவத்துல உங்களால தீர்வு கண்டுபிடிக்க முடியலைனா அப்ப நீங்க என்னன்னு முடிவு கோரணும் ஓ இது சூனியமா இருக்குமோ அப்படின்னு முடிவுக்கு வந்துடணுமா மருத்துவத்தினால்

ஒரு அட்டகாசம் மேலே ஏறிச்சுன்னு சொன்னால் நாலு பேர் அந்த பெண்ணை வந்து பிடிக்கணும் இப்படி வந்து பத்து நாளாக தொடர்ந்து படித்து படித்து தான் அவங்க வந்து குணமடைகிறாங்க ஒரு அமௌண்ட்டையும் எனக்கு வந்து ஃபீஸா அமௌண்ட்டையும் எனக்கு வந்து பீஸா எனக்கு கொடுத்துட்டு போறாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் வமகானி அலைக்கும் மின்சுல்தான் இல்லா அந்த அளவு ஃபஸ்ட் ஜப்தும்லி உங்களை அழைக்கிறேன் எனக்கு நீங்கள் பதிலளிக்கிறீர்கள் இதை தவிர எனக்கு வேற எந்த ஆற்றலும் இல்லைன்னு செய்தானே சொல்றான் செய்தானே ஒப்பு கொள்றான் உன்ன எனக்கு வேற எந்த ஆற்றலும் இல்லப்பான்னு இல்ல இல்ல உனக்கு இந்த ஆற்றல் இருக்குது பொருளை எல்லாம் தள்ளி விடுற ஆற்றல் உனக்கு இருக்குது பைத்தியமாக்குற ஆற்றல் உனக்கு இருக்குதுன்னு இவங்க செய்தானுக்கிடம்

தெரியாம செயல் பாருங்க பயத்தை என்ன செய்யறது விதைக்கிறது எலி தள்ளி விட்டு வயசானவங்க தெரியாம இருந்திருப்பாங்க உடனே போய் ஒரு பயத்தை விதைச்சு அதன் மூலமாக ஒரு காசை பார்த்துறது தொகையா சம்பந்தமாக சில கேள்விகள் ஏன்னா இது சம்பந்தமாக நான் அலாஜிஸ் பள்ளியில போய் நான் அவங்ககிட்ட உரையாடும் போது ஓதி பாக்குறது மந்திரிப்பது குரானாஜிஸ் பள்ளியில இருக்கா விசாலா அதுக்கான தெளிவான பதிலே சொல்லுங்க என்னன்னா அந்த ஓதி பார்க்கிறது சம்பந்தமாக கேட்டிருக்கிறாங்க முதல்ல இந்த ருக்கியா அப்படின்னு இப்ப பிரபலமான அறிவிப்புகளாக அதான் போய்கிட்டு இருக்கு ருக்கியா அப்படிங்கிறது ருக்கியா அப்படின்னா ஓதி பார்க்கிறதுன்னு அர்த்தம் என்னது ஓதி பார்த்தல் இந்த ஓதி பார்த்தலுக்கான பயிற்சிகள் நாங்க வழங்குகிறோம் எதுக்காக ஓதி பார்க்கறீங்க அப்படின்னா சூனியத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் ஜின்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் நீக்குவதற்காக நிவாரணம் தருவதற்காக நாங்கள் ஓதி பார்க்கிறோம் அல்லது ஓதி பார்ப்பதற்கான பயிற்சிகளை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் பண்ணி அதுக்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் அதுக்கு முதல்ல அடிப்படையான விஷயம் சூனியத்துக்காக ஓதி பார்க்கிறோம் ஜின்களினுடைய பாதிப்புக்காக ஓதி பார்க்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றதா இருந்தா முதல்ல சூனியத்தினால் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும் அதுல சொல்லும் தான் என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ் நாடினால் பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வருவாங்க சூனியக்காரனால பாதிப்பு ஏற்படுத்த முடியாது ஆனால் அல்லாக நாடினால் சூனியத்தின் மூலம் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்ற நிலைக்கு என்ன செய்வாங்க வருவாங்க கடந்த கேள்வியில என்ன செஞ்சோம் பார்த்தோம் அதாவது சூனியத்திற்கு அல்லாஹ் நாட மாட்டான் நீங்க எந்த வசனத்தை அல்லாஹ் நாடினால் சூனியத்தின் மூலம் பாதிப்பை ஏற்படுத்த முடியும்னு சொல்றீங்களோ அந்த வசனம் சூனியத்தை பற்றி பேசவில்லை அந்த பகுதி கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதை பற்றி தான் பேசுகிறது கணவன் மனைவிக்கு மத்தியிலே சிலர் பிரிவினை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் அல்லாஹ் நாடினாலே தவிர பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்பதுதான் அந்த வசனத்துக்கான விளக்கமே தவிர அது சூனியத்தை பற்றி பேசவில்லை இது முதல் விஷயம் அடுத்து சூனியத்துக்கு அல்லாஹ் நாடுவான் என்று அவர்களுடைய கொள்கை இருக்கும் என்றால் அதே அமைப்பில் இன்னொரு வசனம் இருக்கிறது நீங்கள் எதை அல்லாஹுக்கு இணையாக்குகிறீர்களோ வலா அஹாஃபு மா துஷ்ரி குணபிஹி எதை அல்லாஹுக்கு நீங்கள் இணையாக்குகிறீர்களோ அதற்கு நான் பயப்பட மாட்டேன் அது எனக்கு வந்து என்னை முடக்கிடும் என்னை வந்து இழில்லாமல் ஆக்கிடும் எனக்கு பாதிப்பு கொடுத்துடும் என்னை பைத்தியம் ஆக்கிடும் என் கை கால விளங்காம ஆக்கிடும் இப்படி இந்த நீங்கள் எதையெல்லாம் வணங்குகிறீர்களோ அந்த கடவுள்களுக்கு அந்த சிலைகளுக்கு நான் பயப்பட மாட்டேன் இல்ல ஐஎஸ்ஆர் ரப்பிசை ஆ என்னுடைய எதையேனும் நாடினாலே தவிர இப்படின்னு ஒரு வசனம் வருது சூனியத்தை எப்படி இவங்க விளங்குறாங்களோ அது மாதிரி இந்த வசனத்தை விளங்குறதா இருந்தா எப்படி விளங்கணும் சிலைகளால பாதிப்பு ஏற்படுத்த முடியாது ஆனா அல்லா நாடினால் சிலைகளின் மூலம் பாதிப்பு ஏற்படும் அப்படிதான் விளங்கணும் அந்த சூனியம் தொடர்பான அந்த வசனத்தை கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வசனத்தை சூனியம் என்று முடிச்சு போட்டு எப்படி தவறாக விளங்குறாங்களோ அது மாதிரி இந்த வசனத்தை விளங்குவதாக இருந்தால் எப்படி வணங்கணும் சிலைகளால் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது ஆனா அல்லா நாடினால் சிலைகளின் மூலம் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் நம்பணும் ஆனா இந்த வசனம் அதை பத்தி பேசுதா அதை பத்தி பேசல சிலைகளின் மூலமா பாதிப்பு ஏற்படாது சிலைகளினால் எந்த தாக்கத்தையும் செலுத்த முடியாது சிலைகளுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது அல்லாவுடைய விதியினால சில பாதிப்பு ஏற்படும்ல விதியினால என்ன பாதிப்பு ஏற்படும் எனக்கு திடீர்னு காய்ச்சல் வரும் அந்த காய்ச்சலுக்கு காய்ச்சல் சிலையை பேசினீங்கள அதனாலதான் உனக்கு காய்ச்சல் வந்துருச்சு இப்படி சொல்லிடக்கூடாது கடந்த காலங்கள்ல சொன்னாங்க சிற்குக்கு எதிராக தர்காவுக்கு எதிராக உரைகள் நிகழ்த்தும் பொழுது மீட்டிங் போடும் பொழுது திடீர்னு என்ன ஆயிடும் கரண்ட் போயிடுச்சுருவீங்க எங்க அவுளியாவை பத்தி பேச மீட்டிங் போட்டியில பாத்தியா எங்க அவுளியா கரண்ட்டை பிடிக்கிட்டாரு அவுளியாக்கு தான் வேலை போல இருக்கு அவங்க அவுளியாக்கு கரண்ட்டை பிடிக்கிட்டாரு அப்படிமா அதுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னா அல்லாஹ்வுடைய விதியின்படி சில காரியங்கள் நடக்கும் அதை எதோடு நீங்க போய் முடிச்சு போடக்கூடாது இந்த சிலையோட முடிச்சு போடக்கூடாது சூனியத்தோட முடிச்சு போடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம் இப்ப இந்த சூனியத்தை நம்பக்கூடிய இந்த சூனிய நம்பிக்கையாளர்கள் அவங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு அல்லாஹ் நாடினால் சூனியத்தின் மூலமா பாதிப்பு ஏற்படும் அந்த பாதிப்பு என்னங்கறத உங்களுக்கு எடுத்தடுப்புலேயே கண்டுபிடிக்க முடியாது ஒரு காய்ச்சல் வரும் தலைவலி வரும் உங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும் மருத்துவத்துல உங்களால தீர்வு கண்டுபிடிக்க முடியலைன்னா அப்ப நீங்க என்ன முடிவு கோரணும் ஓ இது சூனியமா இருக்குமோ அப்படி முடிவுக்கு வந்துடணுமா மருத்துவத்தினால் குணப்படுத்த முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது அது ஒரு ஜின்னுடைய சேட்டையாக ஜின்னுடைய பாதிப்பாக இருக்கலாம் என்கிற ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டிய தேவை இருக்கிறது ஆரம்பத்துல எப்படி சூனிய நம்பிக்கை இருந்துச்சு சூனியக்காரன் போய் நீ கை கால முடக்கு நீ வந்து அவன்ற வாழ்க்கையில சந்தோஷத்தை இல்லாமாக்கிடு அவன் வியாபாரத்தை இல்லாமக்கிடு இப்படி போனது நம்ம கேள்விகள் கேட்டு குரான் வசனத்தை சொல்லி வாதத்தின் மூலமாக இதை எதிர்கொண்டவுடன் இப்ப எப்படி இறங்கி வராங்க அவனால பாதிப்பு ஏற்படுத்த முடியாது ஆனா அல்லா நாடினா ஏதாவது ஒரு பாதிப்பு வரும் அது உங்களுக்கு காலப்போக்கில் தான் தெரிய வரும் எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ அதை எப்படி தெரிஞ்சுக்கலாமா ஒரு மனுஷன் வாந்தி எடுப்பாரா என்ன பேசுறாங்க பயான்கள்ல பேசுறாங்க வாந்தி எடுப்பாராம் அது சாதாரண மனிதனின் வாந்தியை போன்றிருக்காது அதனுடைய நாத்தம் கடுமையாக இருக்க கேட்கும் போதே அறிவிப்பா இருக்கு அதனுடைய நாத்தம் கடுமையாக இருக்கும் அப்படி நாத்தம் கடுமையான வாந்தியை ஒருவர் எடுத்தால் சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறார் அறிஞ்சிங்க இல்ல எங்க குரான் வசனம் எங்க இருக்கு ஹதீசுகள் எங்க இருக்குது அப்ப யாராவது ஒரு ஆலிம் சாட்ட போய் எனக்கு யாரும் சூனியம் செஞ்சிருக்காங்களா யார் செஞ்சிருக்கான்னு பாருங்க சூனியம் செஞ்சிருக்கிறாங்களாங்கிறது தெரிய முடியும் எப்படி தெரிய முடியும்னு சொன்னா குரானுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் துவாக்கள் ஓதப்பட்டால் அந்த செய்யப்பட்டவருடைய உடல்நிலையிலே சாதாரண மனிதனில் ஏற்படாத மாற்றங்கள் ஏற்படும் திடீர்னு வாந்தி எடுப்பாரு பாருங்க சாதாரண வாந்தியா இருக்காது ஒரு மனுஷன் உணவுனால ஏற்பட்ட வாந்தி இருக்குதே அது ஒரு சாதாரண நாத்தனாகும் ஆனா இந்த வாந்தி இருக்குதே இதனுடைய நிறமும் வேற மாதிரி இருக்கும் இதனுடைய நாத்தமும் பயங்கரமாக இருக்கும் எப்படி ஏற்படுது குரான் ஓதுறாரு வேற ஒண்ணு எந்த மருந்தும் அவருக்கு கொடுக்கல அதே போல அவருடைய உடல்ல ஏற்படக்கூடிய நெளிவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப விகாரமாக இருக்கும் அவருடைய கண்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் விகாரமா இருக்கும் அது வரைக்கும் வந்து உட்கார வைக்கிற வரைக்கும் அவர் சாதாரணமாக இருப்பாரு சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பாரு அதுக்கப்புறமா அவர் பேச ஆரம்பிக்கிறது குரல் துணியை பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறி இருக்கும் அப்ப இந்த மாதிரியான அறிகுறிகளை வைத்து இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம் சைத்தானின் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அறிய முடியும் சூனியத்தின் மூலமா பாதிப்பு ஏற்படுத்த முடியும் எங்க இருக்குது அல்லாஹ் நாடி ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னு வைங்கள ஓ சூனியாவான் வியாபாரத்துல திடீர்னு நஷ்டமாகும் சூனியத்தின் மூலமா பாதிப்பு ஏற்பட்டுச்சு இப்படி சூனியத்தினால் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது அல்ல அதற்கு நாட மாட்டான் என்று மார்க்கம் சொல்லுகின்ற பொழுது இவர்கள் என்ன பண்றாங்கன்னா விதியின் அடிப்படையில சில யதார்த்தமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் சூனியத்தோடு சேர்த்து முடிச்சு போட்டு பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறாங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னா இதை ஒரு பயமாக மக்கள் மனதிலே விதைக்கிறார்கள் சாதாரண காய்ச்சல்னு சொன்னா பேரஸ்டமலை போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம் அது சூன்யத்தினால வந்துருச்சுன்னு ஒரு பயத்தை விதைச்சிட்டா ஜின்னால வந்துருச்சுன்னு பயத்தை விதைச்சிட்டா அந்த பயம் மனிதனை எந்த நிலைக்கும் தள்ளிடும் தவறான கொள்கைக்கு தள்ளிடும் தான் இன்னைக்கு விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இங்கு சூனியம் செய்யப்படும் இந்த தாண்டி இங்கு சூனியம் நீக்கப்படும் அந்த அறிவிப்பு தான் இடத்துல அதிகமா காணப்படுது அதிகமா என்ன இங்கு சூனியம் நீக்கப்படும் வைக்கவே முடியாதுன்னு சொல்லுது நீ நீக்கிற வைக்கவே முடியாது சூனியத்தினால எந்த பாதிப்பும் இல்லைன்னு மார்க்க சொல்லிக்கிட்டு இருக்கு எதை நீக்க போற இங்கு சூனியம் நீக்கப்படும் சூனியம் நீக்குவதற்கான ருக்கியாக்கள் சொல்லப்படும் ஓதி பார்த்தல் முதல்ல என்ன அதை தெரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு கெட்ட கனவு ஓதி பார்த்தாங்க வலிப்பு நோய் வந்துச்சு ஓதி பார்த்தாங்க இது மாதிரியான ஆதாரங்கள் சொல்லிட்டு நாங்க சூனியத்துக்கு ஓதி பார்க்கிறோம் பொதுவாக மார்க்கத்திலே நோய்க்கு ஓதி பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது இணை இல்லாத வார்த்தைகளை கொண்டு குரான் சொல்லக்கூடிய துவாக்களை சொல் கொண்டு நபிகள் நாயகம் சல்லாம் செல்வர்கள் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்களை கொண்டு ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்தில் என்ன செய்யுது அனுமதி இருக்குது ஒருவருக்கு நோய் வந்துருச்சு அவரே ஓதி பார்த்து கொள்ளலாம் ஓதி பார்த்து அல்லா நிவாரணத்தை தேடலாம் அவருக்காக ஓதி பார்த்து நிவாரணத்தை தேடலாம் ஓத தெரியல ஒருத்தருக்கு ஓத தெரியாத பொழுது அல்லது ஓதக்கூடிய சூழலில் இல்லாத பொழுது இன்னொருத்தவர் அவருக்காக ஓதி பார்த்து பிரார்த்தனை செய்யலாம் இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு அது எதுக்கு நோய்க்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு தலைவலி வந்துருச்சு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை பாதிப்புகள் வலிப்பு நோய் வந்துருச்சு அல்லது கேன்சர்ல இருக்கிற ஏதோ ஒரு பாதிப்புல இருக்கிறார் ஏதோ ஒரு நோயில் இருக்கிறார் அந்த நோய்க்காக ஓதி பார்ப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது வலிப்பு நோய் வந்தவர்களுக்கு அந்த அடிப்படையில் ஓதி பார்த்தாங்க இப்படி ஓதி பார்ப்பதற்கு அல்லாஹிடத்தில் பிரார்த்தனை செய்வதற்கு மார்க்கத்துல நோய்க்காக இறைவனிடத்துல நிவாரணத்தை தேடுவது மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு குரானை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது இந்த குரான் இது இருக்கிறது நிவாரணமாக இருக்கிறது இதை கொண்டு நபிகள் நாயகம் சல்லாஹர்கள் ஓதி பார்ப்பதற்கு அனுமதி தராங்க அல்லாஹுடைய தூதரவர்கள் இறுதி காலத்தில் ஊ அக்கு கமா யூ அக்கு ரஜுலான் இரண்டு பேர் படுகின்ற வேதனையையும் வழியையும் நான் ஒரு ஆள் சுமக்கிறேன் அந்த நேரத்துல ரசூல்லா ஓதி பார்த்தாங்க அப்ப ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு சூனியத்துக்காக ஜின்னுடைய பாதிப்புக்காக ஓதி பார்க்கிறது எங்க இருக்குது அப்படி பாதிப்பு ஏற்படும்ங்கிறது முதல்ல எங்க இருக்குது அதுக்கு நாங்க நிவாரணம் தரோம் அதுக்கு நாங்க ட்ரைனிங் தரோம் மூணு மாசம் ட்ரைனிங் இது எல்லாத்தையும் சொல்லும் பொழுதே கூடுதலா ஒரு செய்தியை சேர்த்து இணைச்சுக்கிறது எந்த செய்தி தேல் கடி செய்தி தடவை தேல் கடிச்சிடும் தேர் கடிச்ச உடனே அவருக்காக சூரத்துள் ஃபாத்திஹாவை சஹாபாக்கள் என்ன செய்வாங்க ஓதி பார்ப்பாங்க அவருடைய விஷம் முடிஞ்சிடும் ரசம் முடிஞ்ச உடனே அந்த நபித்தோழர்களுடைய கூட்டத்திற்காக அவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஆடுகளை பரிசீலிப்பாங்க ரசுல்லா வந்து சஹாபாக்கள் அந்த ஆடுகளை பெற்றவர்கள் வந்து தகவல் சொல்லுவாங்க இது மாதிரி ஒருத்தர் ஓதி பார்த்தோம் ஆடு கொடுத்தாங்க ஆனா இதை பயன்படுத்தலாமா வேணாமான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு உங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம் இப்போ அதை பயன்படுத்தலாமா இது உங்களுக்கு கிடைச்ச பரிசு இது நீங்க தாராளமா பயன்படுத்திங்க இந்த செய்தியும் சேர்த்து சொல்றது ஏன் சும்மா ஓதிப்பாக்க ட்ரைனிங்னா பயானு கர்பியா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து உட்காருவாங்க போய்கிட்டே இருப்பாங்க சகாபாக்கள் ஆடுகளை பரிசுகளாக பெற்றார்கள் சொல்லும் பொழுது நீங்கள் இந்த துவாக்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஆளும் தலா ஐநூறு ரூபாய் கட்டுங்கள் அப்பதான சொல்ல முடியும் அப்ப இல்லாத ஒரு பயத்தை என்ன செய்யறது முதல்ல விதைக்கிறது இது சூனியத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு அதுல சொல்லக்கூடிய கதையெல்லாம் பாருங்க அமானுஷியமா சொல்லுவாங்க அவங்க எல்லாம் நல்ல சினிமா படங்கள் சூனியக்கார கிழவின்னு என்ன செய்வாங்க ஆரம்ப காலங்கள்ல காமிக்ஸ் எழுதுவாங்க கதை அதெல்லாம் எழுதுறதுக்கு தகுதியான ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா இப்படித்தான் எனக்கு ஒரு போன் வந்தது அந்த வீட்டுக்கு நான் சென்று பார்த்தேன் அங்க வயசான ரெண்டு பேர் தான் இருந்தாங்க அந்த வயசானவங்க இருக்கக்கூடிய வீட்டுல திடீர் திடீர்னு பொருட்கள் எல்லாம் சாயுது என்னன்னே உங்களுக்கு தெரியல அப்ப நான் சொன்னேன் இது ஜின்னா பயத்தை விதைக்கிறது ஜின்னாதான் இருக்குன்னு நான் சொன்னேன் சொல்லிட்டு ஓதி பார்த்தேன் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அவர்கிட்ட நான் கேட்டேன் இப்போ எப்படி இருக்கு பாயின்னு நல்லா இருக்கு அப்படின்னாரு போதி பார்ப்பதற்காக நான் சென்றிருந்தேன் இந்த பெரியவரும் அவருடைய மனைவியும் இருவரும் முதியவர்கள் இருவர் மாத்திரம் தான் வீட்டில் இருக்கிறார்கள் அடிக்கடி சமதமே இல்லாமல் பொருட்கள் கீழே விழுந்து விடுகிறது தானாக பொருள் விழுகிறது இது நடப்பது ஏதோ உண்மை அங்கு ஜின்களுடைய தீண்டுதல் ஜின்களுடைய சேட்டை காரணமாக இருக்கலாம் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைப்படி வழிகாட்டி விட்டு விட்டோம் சில மாதங்கள் கழித்து அல்லது ஒரு வருடம் கழித்து ஒருத்தானுக்கு இருக்கிற ஆற்றல் என்ன வழிகடுக்கிறது மட்டும்தான் மனிதனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் வழிகெடுக்கிறது ஆசை வார்த்தையை கூறுறது மட்டும்தான் சுல்தான் இல்லா அந்த பஸ்த உங்களை அழைக்கிறேன் எனக்கு நீங்கள் பதிலளிக்கிறீர்கள் இதை தவிர எனக்கு வேறு எந்த ஆற்றலும் இல்லைன்னு செய்தானே சொல்றான் செய்தானே ஒப்பு கொள்றான் எனக்கு வேற எந்த ஆற்றல் இல்லப்பான்னு இல்ல இல்ல உனக்கு இந்த ஆற்றல் இருக்குது பொருளை எல்லாம் தள்ளி விடுற ஆற்றல் உனக்கு இருக்குது பைத்தியமாக்குற ஆற்றல் உனக்கு இருக்குதுன்னு இவங்க செய்தானுக்கு என்ன பண்றாங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்ப எவ்வளவு பெரிய மோசமான செயல் பாருங்க பயத்தை என்ன செய்யறது விதைக்கிறது எலி தள்ளி விட்டுருக்கோம் எலி என்ன பண்ணிருக்கோம் தெளிவிட்டு இருக்கோம் வயசானவங்க தெரியாம இருந்திருப்பாங்க உடனே போய் ஒரு பயத்தை விதைச்சு அதன் மூலமாக ஒரு காசை பார்த்துறது இப்படி ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருப்பதை போல ஏதோ ஒரு தவறான சக்தி இருப்பதை போல ஜின் இருப்பதை போல சூனியம் இருப்பதை போல ஒரு பயத்தை விதைத்து அதன் மூலமாக தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்கிறார்கள் அப்ப நோய்க்கு ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது பாதிப்பே இல்லைன்னு சொல்லக்கூடிய சூனியத்துக்கு ஏன் ஓதிப்பாக்கணுங்கிற பாதிப்பை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஜின்னுக்கு ஏன் ஓதி ஓதிப்பாக்கு அதுக்கு எங்க இருக்கு ஆதாரம் ஒன்னு பாதிப்பை ஏற்படுத்தும்னு முதல்ல ஆதாரத்தை காட்டிட்டு தான் இதற்கு ஓதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும் பாதிப்பை ஏற்படுத்த முடியாத அப்படி ஏற்படாத பாதிப்புக்கு நான் ஓதி பார்க்கிறேன்னு ஒரு பூதாகரமான ஒரு விளம்பரங்கள் செய்யப்படுதுன்னா இதுல வியாபார நோக்கத்தை தவிர்த்து எந்த ஆதாரமும் இல்லை என்பதை என்ன செய்யணும் வேண்டும் அதே மாதிரி இந்த ஓதி பார்க்கிறேன் சூனியத்துக்கு நான் ஓதி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல நிறைய அமானுஷிய கதைகள் சொல்லுவாங்க இப்ப ஒண்ணு சொன்னோம்ல இதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா மனிதன் அவன் எப்போதும் நல்லா இருந்துகிட்டு திடீர்னு பார்த்தா ஹிந்தில பேசுறான் அவனுக்கு தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாது தமிழே தத்த புத்தா இதுல வந்து என்ன ஹிந்தியை சரணமா பேசுறான் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கே ஒரு டவுட் வரும் ஆஹா ஒருவேளை இருக்குமோ ஏன்னா நம்மெல்லாம் சின்ன வயசுல இருந்து சினிமாவையும் இந்த காமிக்ஸையும் பாடிச்சு வளர்ந்ததுனால ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கணும் அப்படி என்ன வந்துடவே கூடாது அப்படி ஒரு என்ன அந்த பயத்துக்கு இடம் படிக்கவே கூடாது மார்க் அடிப்படையில பயம்ங்கிறது எதுக்கு தெரியுமா இருக்கணும் ஒண்ணு அல்லாஹுக்கான பயம் இயற்கையாக அல்லா ஏற்படுத்தி இருக்கிறான் சில விஷயங்கள் அதுக்கு பயப்டா பிரச்சனை இல்லை ஒரு நாய் துரத்துது பயப்படுறீங்க பிரச்சனையா பிரச்சனையே இல்லை நாய் துரத்துறதுக்கு பயப்படுறதுக்கு பிரச்சனையே இல்லை ஏன்னா அந்த நாய் கடிக்கும் என்கின்ற பாதிப்பு அந்த நாய்க்கு இருக்குது அந்த ஆற்றல் இருக்குது அதனால பயப்படுறோம் பிரச்சனையே இல்லை சூனியத்துக்கு எந்த ஆற்றலும் இல்லை ஜின்னுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற எந்த ஆற்றலும் இல்லைங்கும் பொழுது ஜின்னுக்கு நான் பயப்படுறேன் சூனியத்துக்கு பயப்படுறேன்னு பயப்படுறோம்னா சிறுக்குல போய் விழுந்துடும் அதுல கவனமா இருக்கணும் அந்த பயத்தை விதைக்கிறாங்கன்னா அதுல கவனமா இருக்கணும் என்ன பதத்தை ஏற்படுத்துவாங்க திடீர்னு வேற மொழி பேசுறான் இதுவெல்லாம் ஒரு மனநோயின் அடையாளம் இந்த திடீர்னு கத்துறது திடீர்னு அடம் பிடிக்கிறது திடீர்னு செயல்பாடே மாறுறது தோரணையே மாறுறது பேச்சு மாறுறது மொழி மாறுறது இதுவெல்லாம் மனநோய் ஏதோ ஒரு காலகட்டத்துல மொழியினுடைய வார்த்தைகள் என்ன செஞ்சிருக்கும்னா மூளையில பதிஞ்சிருக்கும் ஒரு ஹிந்தில ஏதாவது ஒரு படத்தை பார்த்திருப்பாங்க ஒரு பாட்டை கேட்டிருப்பாங்க அல்லது ஹிந்தி பேசுறவன்ட்டு இருந்து எதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்க அந்த ஹிந்தி வார்த்தைகள் என்ன பண்ணிருக்கும்னா மூளையில பதிஞ்சிருக்கும் இவங்களுடைய மன அழுத்தத்துல மனநோய் ஏற்படும் பொழுது அந்த மூளையினுடைய ஒரு தூண்டுதலின் காரணத்தினால் அந்த ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருக்குல்ல வார்த்தைகள் அதையெல்லாம் கோர்த்து இது வெளிப்படுமா அப்படி மனோதத்துவ தத்துவ ரீதியான ஒரு நோயா இருக்கிறத நோயாக பார்க்காம அவனுக்கான நிவாரணம் எங்க இருக்கு போய் தேடாம இவங்க என்ன பண்றது அவனை இன்னும் நோயாளி ஆக்கிறது இன்னும் அவன் ஏற்கனவே பயத்திலையும் மன கவலையிலையும் தான் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறான் என்கிட்டே வந்து ஒரு ஃபேமிலி வந்துச்சு பெங்களூர்ல இருந்து இங்க சென்னைக்கு வந்து பிரச்சனை இருக்கு பல வருஷங்களா இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி வந்தாங்க நானும் குரான்னு ஓதி ஓதி என்ன செய்யறேன் ருக்கையான்னு சொல்லுவாங்க அது அரபிக்கில் ருக்கையா செய்கிறது அதாவது மந்திரிக்கிறது படித்து படித்து ஹுரான் ஓதும் பொழுது ஆகுது மேலே ஏறி ஒரு அட்டகாசம் மேலே ஏறிச்சின்னு சொன்னால் நாலு பேர் அந்த பெண்ணை வந்து பிடிக்கணும் அவங்க ரெண்டு பசங்க அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பிடிச்சா தான் சமாளிக்க முடியும் இப்படி வந்து பத்து நாளாக தொடர்ந்து படித்து படித்து தான் அவங்க வந்து குணமடைகிறாங்க குரான் படித்தாலும் மேலே எல்லாம் ஒன்றும் ஏறாமல் வித்தியாசமாக அவங்க பேசாமல் நார்மலாக உட்காந்துட்டு போகிற மாதிரி பத்து நாட்களுக்கு பிறகு பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு தான் வந்து நார்மலான கண்டிஷனாக வந்து அடைகிறாங்க புரியுதா ஸோ இப்படியெல்லாம் செஞ்சுட்டு நான் பட்ட இதெல்லாம் முயற்சியெல்லாம் பார்த்துட்டு ஒரு அமௌண்ட்டையும் எனக்கு வந்து ஃபீஸாக அமௌண்ட்டையும் எனக்கு வந்து ஃபீஸாக எனக்கு கொடுத்துட்டு போறாங்க ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவமே நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த சம்பவங்களே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் அவனுக்கு இன்னும் பயத்தை விதைக்கிறது உனக்கு ஜின்னு வந்துடுச்சு உனக்கு சூனியம் வச்சிட்டாங்க அவன் என்ன பண்ணுவான் இன்னும் மனநோயாளியாக தான் இன்னும் பயத்தில் அவன் வளர தான் செய்வான் அப்போ எப்படியான ஒரு மோசமான மன ரீதியான பாதிப்பு மன தத்துவ ரீதியான நோயாக இருக்கின்ற பொழுது அதை வைத்து தங்களுடைய சம்பாத்தியத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இது போன்ற கதைகளை எல்லாம் என்ன செய்கிறாங்க கட்ட வீழ்த்து விடக்கூடியதை நம்ம பார்க்குறோம் அப்போ இதுக்கும் சூனியத்துக்கும் ஜின்னுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அதுக்கான எந்த பாதிப்பும் ஏற்படாது இந்த மொழியில் பேசுறது திடீர்னு செயல்பாடு மாறுறதெல்லாம் அது ஒரு விதமான நரம்பியல் பிரச்சனை மன ரீதியான பிரச்சனைகள் ஒரு ஊரில் ஒரு பொம்பளை பிள்ளை திடீர்னு என்ன இருக்குன்னா அதனுடைய பேச்சு அதனுடைய செயல்பாடு எல்லாமே இருக்கு மாறிட்டு அது எப்படின்னா திடீர்னு எல்லாரையும் மரியாதை இல்லாம பேசுது வாப்பாவை வாடா போடாங்குது கத்துது அது என்னென்னமோ செய்யுது அதிகமாக என்ன பண்ணுதுன்னா செவத்துல போய் முட்டிக்குது முட்டிட்டு கண்ணை பொத்திக்கிட்டு நிக்கிது இப்படியே நிக்கிது ரொம்ப நேரம் நீ பார்க்குறவங்களுக்கெல்லாம் பயம் சுத்தி இருக்கிறவங்களாம் பேய் குடிச்சிருச்சு அது குடிச்சிருச்சு இது குடிச்சிருச்சுங்கிறாங்க கடைசில அந்த பிள்ளைய ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க ஒரு மனோ தத்துவ நிபுணர்கிட்ட மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க அவர் வந்து எல்லாரையும் வெளியே நிற்க வச்சுட்டு அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறார் பேசி முடிச்சுட்டு கடைசியில் அந்த குடும்பத்தாரை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை யாரையே லவ் பண்ணுது போய் கல்யாணத்தை முடிச்சுவைங்க அதெல்லாம் சரியாயிடும்டா அது ஏன் அந்த லவ்வை வந்து வீட்டில் நேரடியாக சொன்னா அடி விழும் நான் பேயி நான் ஜின்னு டே அப்து அப்பா பேர் அப்துல் காதர் டே அப்துல் காதர் மற்ற நேரத்தில் டே அப்துல் காதர்னு கூப்பிட்டா அடி விழும் இப்போ டே அப்துல் காதர் அப்படின்னு கூப்பிட்டா ஒன்றும் நடக்காது பாப்பா பயந்துட்டு போயிடுவார் இப்படி நடிப்புக்காகவும் மன அழுத்தத்துக்காகவும் ஏற்படக்கூடிய சில விஷயங்களை நரம்பியல் பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இவங்க அதை ஒரு பிழைப்பாக மாற்றி கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இதுக்கும் சூனியத்துக்கும் ஜின்னுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அதனால் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது ருக்கியா பார்த்தல் என்பது இப்ப நமக்கு ஒரு நோய் வருது நாமளே என்ன செய்யலாம் ஓதி பார்க்கலாம் சுரத்து பாத்தியாக ஓதி பார்க்கலாம் அரசுல சொல்லி கொடுத்த துவாக்களை ஓதி பார்க்கலாம் நமக்கு தெரிந்தவர்களுக்கு ஓத முடியாத நிலையிலே ஒருத்தவங்க நோயை பட்டு இருக்கிறாங்க அவங்களுக்காக நம்ம துவா செய்யலாம் அவங்களுக்காக பார்க்கலாம் இதற்குத்தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதே தவிர இதை தாண்டி வேற எதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை அல்லாஹா அக்பருல்ல அக